ஒவ்வொரு இடத்துலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு
கல்வி உயர்வுன்றீங்க,
இந்த பக்கம் பார்த்தா
உயர்கல்வி உயர்வுன்னு சொல்றீங்க, மாணவ மாணவிகளுக்கு உதவி தொகைன்றீங்க.
இந்த பக்கம் பார்த்தா சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
ஒரு பக்கம் நூலகம் சொல்றீங்க.
இதுதான் வளர்ச்சியா? இதுதான் திராவிட மாடலா?
ஆமாங்க.
இவ்வளவு தேவையில்லாத கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் அறிவிச்சீங்களே, ஒரு முக்கியமான ஒண்ணு நீங்க விட்டுட்டீங்க.
என்னப்பா வேமா சொல்ல பதறது எனக்கு ஏன்
எழுத்துறீங்களா? ராமர். இப்படி நாடு முழுக்க ஒரு பெரிய ஹீரோவா கிரியேட் பண்ணி நாங்க காட்டக்கூடிய அந்த ராமரை ஹீரோவா ஏத்துக்கும் போது தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க ஏன் பிரச்சனை பண்றீங்க?
அப்படி பொத்திண்டி நில்லையா ஓரமா உஜாலாவை எடுத்து உச்சியில ஊச்சின்னு இருப்பான் போல.
பிஜேபி சொல்றாங்க, ஆர்எஸ்எஸ் சொல்றாங்க, நீங்க ராமரை பத்தி சொல்லிய ஸ்டேட்மெண்ட்னாலதான் இந்த மாதிரி வயலன்ஸ் ஆகுது. ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் பத்தி உங்களுக்கு ஏதாவது சொல்லுமா சார்? நீங்க ஈரோடுல
ராமர் ஒருத்தர் இருந்ததாகவோ அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ அவர் ஒரு பிரிட்ஜை கட்டியதாகவோ சரித்திரம் இல்லை.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும்?
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நீங்க பார்த்து இருக்கிற அந்த ஸ்கூல் ஏத்துறீங்களா? உத்தரப்பிரதேச ஊபி மாநிலத்தில் இருக்கிற ஸ்கூலோட லட்சணம் தான் அது.
ஒரு மாநிலத்தினுடைய நிர்வாகம் எப்படி இருக்க வேண்டும்?
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
அப்பேற்பட்ட கல்விக்கு நம்ம மோடிஜி அவர்கள் இந்த பட்ஜெட்ல ஒதுக்கி இருக்கும் தொகையானது ரெண்டரை சதவீதம்.
இவனை என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், பத்து பைசா தான் போட்டான், பிச்சைக்கார பையன்.
இதே இந்த பக்கம் பாருங்க, அதே உத்தரப்பிரதேச மாநிலத்துல எவ்வளவுன்னு நாங்களே கணக்கு போட்டு பார்க்க முடியாத அளவுக்கு கோடிகளை வாரி இறைத்து பிரம்மாண்டமா கோயில் கட்டுவோம் ராமருக்கு.
சிரிக்கிறானி வெக்கமா இல்ல?
அந்த ராமர் கோவிலை சுற்றி கடைகள்லாம் கட்டுவதற்கு ஒரு எண்பத்தைந்தாயிரம் கோடிக்கு மேல வாரி இறைப்போம்.
முட்டாள்.
இதே இந்த பக்கம் பாருங்க, தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற ஸ்கூல்ஸ் எல்லாம் பாருங்க, டெவலப் பண்ணினே போறீங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அவங்கள பக்தி அப்படின்ற ஒரு விஷயத்துல அமுக்கி வைக்கிறோம். இன்னொரு பக்கம் கல்வி அறிவு வளர்ச்சி அடையக்கூடாது அப்படின்றதுக்காக தான் பாருங்க ஸ்கூல்ஸையே பாருங்க எந்த லட்சத்துல வச்சுன்னு கொண்டு.
அடி பாவி, பெத்த பிள்ளைய பள்ளியிடத்துக்கு போடான்னு அடிக்கிற தாயை பார்த்திருக்கேன். ஆனா பள்ளியிடத்துக்கு போகாதடா போடா போடான்னு கொடுமைப்படுத்துற தாயை இங்கதான் பாக்கிறேன். உன்னையெல்லாம்
அயோத்தியாவுக்கு ஐந்து கோடி பேர் செல்வார். அஞ்சு கோடி பேர்.
என் தலை வந்துட்டான் பாரு.
வந்துட்டான். உனக்கு வந்தாலே உனக்கு இனிக்கிறவாயே நீ.
இந்த அஞ்சு கோடி பேர் அயோத்தியாவுக்கு போறனால உத்தரப்பிரதேசத்திற்கு அதன் மூலமாக வரக்கூடிய வருமானம் நான்கு லட்சம் கோடி. நான்கு லட்சம் கோடி.
Wait a minute.
அஞ்சு கோடி பக்தர்கள் தலைக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் எண்பதாயிரம் ரூபாயை கொண்டு வந்து கொடுக்கணும்.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
அதே சமயம் இன்று இந்தியா அப்படின்னு சொன்னாலே உலக நாடுகள் எல்லாம் ஓ மோடியோட நாடா, ஓ மோடியோட நாடா.
சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட, உருப்பட மாட்ட.
அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த இந்திய நாட்டை கொண்டு வந்தவர் மோடி அவர். இன்று வெளிநாட்டில் இருக்கக்கூடிய உங்க சொந்தக்காரங்க கிட்ட கேட்டு பாருங்க.
கம்ப்யூட்டர் ஜி ஸ்பீக்கர்ல போடுங்க.
மச்சான் ஒரு லூசுடா. இம்ச நச எச்ச அல்பம் ஒரு கேடு கெட்ட புறம்போக்கு.
ஒரு காலத்துல இந்தியாவில இருந்து வரேன்னு சொன்னா இப்படி பார்த்துட்டு இருந்தவங்க இப்ப எல்லாரும்
ஏன்டா இந்த பக்கம் வரீங்க, ஏன் இப்படி வரீங்க, ஏன் இப்படி போக கூடாது, சுத்தி போக கூடாதா, இப்படிதான் வரணுமா நீங்க? அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
இந்தியாவில இருந்து ஓ ஓ உங்களுக்கு ஒரு பெரிய லீடர் கிடைச்சிருக்காரு, நல்லா வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு நாடு அப்படின்னு பெருமையா பார்க்கக்கூடிய சூழலை பிரதமர் மோடி அவர்கள் உருவாக்கி இருக்கார்.
நான் பார்த்த வரைக்கும் நீ இந்த அளவுக்கு புழுகுனது இல்லையே.
புழுகுற வரைக்கும் புழுகுவோம், நம்புற வரைக்கும் நம்பட்டுமேடா.
காரணம் என்ன? இந்த மாதிரியான பட்ஜெட்டுகள்.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான அரசுல எந்த ஒரு ஊழல் குற்றச்சாட்டும் இல்லாமல் பத்து வருட காலம் கோடிக்கணக்கான ரூபாய்களோடு பட்ஜெட் போட்டு ஒரு அரசாங்கத்தை நடத்தி.
பெரிய ஊழல் எந்த டிபார்ட்மெண்ட் உடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட். யார் அமைச்சராக இருக்கார் அப்படின்னா நிதின் கட்கரி.
ஃபர்ஸ்ட் சம்பவம்
எப்படிமா அது நீட்ல டாப்பர், இதுல fail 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 fail, எந்த கோச்சிங் சென்டர் அது?
இல்ல இன்னொன்னு
ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அதுலயும் வந்து பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு.
சிறப்பான சம்பவம் ரீசெண்டா பாத்தீங்கன்னா
ரஃபேல் ஊழல். ரூபாய் தொள்ளாயிரம் கோடியில் கட்டப்பட்ட நாடாளுமன்ற கட்டிடத்தில் மழை நீர் ஒழுகுகிறது. ரூபாய் இரண்டாயிரத்தி எழுநூறு கோடியில் அமைக்கப்பட்ட ஜி டுவெண்டி மண்டபத்தில் வெள்ளம் தேங்குகிறது.
தம்பி தம்பி போதும் தம்பி.
என்னாச்சு சார்? தலை சுத்துதா?
பிஜேபி அமைச்சர்கள் லஞ்சம் வாங்கினார்கள், ஊழல் செய்திருக்கிறார்கள் என்று ஒருவரை கூட குற்றம் சாட்ட முடியாது.
நல்லவங்களை எல்லாம் எதுக்குடா குத்தம் சொல்லிட்டு திரியிற?
தாய் கிழவி நீளமா பேசாத மூச்சு வாங்கு.
ஏனென்றால் பிரதமர் அப்படிப்பட்டவர். பிரதமர் மோடி அவர்கள் நெருப்பை போன்றவர்.
அதுல ஒரு கரண்டிய மோந்து இந்த வக்கப்போர்ல ஊத்து, வக்கப்போர் எரியுதான்னு பாப்போம்.
மோடி அவர்கள் நெருப்பை போன்றவர்.
நெருப்பு மாதிரி இருந்தா சார். அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
மக்களிடமிருந்து பெறக்கூடிய வரி பணத்துல அவர்களுடைய வருங்கால தலைமுறைக்கு அது வளம் சேர்ப்பதை போல ஒரு திட்டம் இருக்கணும். ஆனா இங்க என்ன நடக்குது?
நீயே சொல்லு.
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
அரசாங்கம் மக்களிடமிருந்து கிட்டத்தட்ட கொள்ளையடிக்கிற மாதிரி பணத்தை வசூல் செய்து அவர்களை கொஞ்சம் அப்படி பிச்சு போட்டலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன். அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
பெண்களுக்கு என்ன கொடுத்திருக்காங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க.
உனக்கு கொஞ்சம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்றாரு, எங்களுடைய ஆட்சியில் பெண்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கன்னு. இங்க உட்கார்ந்து இருக்கிற சகோதரிகளை கேட்கிறேன், நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்களாமா?
மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்தா மாசம் மாசம் என் குழந்தைங்களுக்கு பட்டினி இல்லாத ஒரு ஒரு ஐம்பது கிலோ அரிசி வாங்கி வந்து போட்டுக்கினாலும் ஒரு மாசம் அப்படி போயிடுது.
திடீர்னு வயிற்று வலிக்குது, ஒரு ஆஸ்பத்திரிக்கு எடுத்துன்னு போவாங்க. மற்ற செலவு எதுனா ஒன்று பண்ணுவாங்க.
சிலிண்டர் சிலிண்டர் இப்போ ஆயிரத்தி முந்நூறுபா, சிலிண்டர் இப்போ ஆயிரத்தி முந்நூறுபா. அதுக்குன்னா பிரயோஜனம் ஆகட்டுமே.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
ரொம்பவே ரொம்பவே நினைச்சு கூட பார்க்க முடியாத கமெண்ட்ஸ் வந்து சோசியல் மீடியால கேரளாவை பத்தி போயிட்டு இருக்குது. ரெண்டு கிராமங்களை வந்து இன்னும் காணோம். ஒரு வில்லேஜ்ல தொண்ணூறு பர்சன்டேஜ் மக்களை காணோம்னு சொல்றாங்க. ஆனா சோசியல் மீடியால சில போஸ்ட்ல வரக்கூடிய கமெண்ட்ஸ் நான் உங்ககிட்ட வாசிச்சு காமிக்கிறேன். Beef consumption decreased, don't ask money from central, Palestine's God save Kerala. இந்த இடத்துல மதத்தை பாக்குறே, இதை விட ஒரு கேவலமான ஜென்மம் எவனாவது இருக்க முடியுமா?
ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற
என்ன கேக்குற?
ஏய்,
ஒரு ஸ்டேட்டே ஒரு மார்னிங்ல இருந்துட்டு இருக்குது. அந்த நேரத்துல இருந்துகிட்டு கடவுளை வச்சு பஞ்சாயத்து பண்ற இவ்வளவு கேவலமா இல்ல? மனுஷனை மனுஷனா பாக்குறதாண்டா மனித மாண்பு. அந்த இடத்துல மதத்தை கொண்டு வர்றது வந்து இந்த மிருகத்தை விட கேவலமான செயல்.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட? முடியலடா.
இப்ப வந்து வயநாடு வயநாடு வந்து இயற்கை பேரிடர் வந்து பாத்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் வந்து தேசிய ஆணையம் வந்து வந்து பேரிடர் வந்து அறிவிக்கல. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து பிரதமர் இது வரைக்கும் வயநாடுக்கும் போல பிரதமர் இது வரைக்கும் வயநாடுக்கும் போல.
நிலச்சரிவை ஏன் தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை என்றும் செய்தியாளர்கள் அடுக்கடுக்கான கேள்வி எழுப்பிய நிலையில் தமிழிசை சவுந்தரராஜன் எதற்கும் பதில் அளிக்கவில்லை.
ஓ எதை வச்சுட்டா நீ எல்லாம் பஞ்சாயத்துக்கு வர்ற?